காட்டுங்க, அவனை காட்டுங்க. ஒரு நீங்க இட்டு போறீங்களா? ஒரு பண்ணிட்டு போறாங்க.
ஸ்டேஷன் எடுக்கிறேன், ஸ்டேஷன் எடுக்கிறேன்.
ஸ்டேஷன் எங்க இருக்கீங்க?
நீலாங்கரை ஸ்டேஷன் எங்க போறோம்?
சார், மீடியா தான் சார். Media sir. அவனை காட்டுங்க, அவனை காட்டுங்க.
பதில் சொல்லுங்க சார். பதில் சொல்லிட்டு வண்டி எடுங்க. ஏங்க ஆக்சிடென்ட் இல்லைங்க, செம்ம வேகங்க. அடிச்சுக்க நான் மட்டும் குடிக்கிறேன்.
சார், இதெல்லாம் தப்பு சார். அவருக்கு பாருங்க, இந்நேரம் இவரு இறந்துட்டு இருப்பாரு, இந்நேரம் இவரு இறந்துருப்பாரு. இங்க பாருங்க, இவ்வளவு மக்களை வந்து police ஏத்திட்டு போறாரு.
ஒரு உசுரை எடுத்திருக்கான், அவனை காப்பாத்த பாக்குறீங்களா? ஃபுல் மொபில் வாகனத்தை ஓட்டி ஒரு உயிரை எடுத்த இதெல்லாம் ரொம்ப ஓவர் சார் என்று வாக்குவாதத்துக்கு இடையில் சட்டென கிளம்பிய police வாகனம். நடு ரோட்டில் போலீஸை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களால் பரபரப்பு.